ஹாய் நண்பா, நம்ம சிஎஸ்கே அணியில் யார் யார் மேட்சில் இருக்காங்க, எத்தனை பிளேயர் இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ருத்துராஜ் கெய்க்வாடு கேப்டன், நூர் அகமது, கலீல் அகமது, ரவிச்சந்திரன் அஸ்வின், பான்சன் பேடி, முகமது சௌத்ரி, டேவன் கான்வே இருக்காப்புல, சாம் குர்ரானு, மகேந்திர சிங் தோனி, சிவம் துபே, நாதன் எல்லிஸு, ராமகிருஷ்ணா கவுஸு, ஸ்ரேயர் கோவாலு, அன்சர் ஜவுடா, அன்சிரா ஜவுடா, தீபக் ஹெடே, நாகர்கோடி, ஜோமி ஓவர்டனு, மதிபா பாரதிரானா, ஹேஸ் ராஹித்து, சச்சின் ரவிச்சந்திரா, விஜய் சங்கர், ஆண்ட்ரோ சித்தார்த்து, குல்தீப் சிங்கு, ராகுல் திவாரி. இவங்களுக்கு அப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளமிங்கு. இதுக்கு முன்னாடி விளையாண்ட மேட்ச்சில் எத்தனை மேட்ச் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று சாம்பியன்ஷிப்பு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் சாம்பியன்ஷிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் சாம்பியன்ஷிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சாம்பியன்ஷிப்பு. அதாவது அஞ்சு மேட்ச்சில் சி சென்னை சிஎஸ்கே தான் சாம்பியன்ஷிப்பு. இது இந்த வரலாற்றை யாருனாலையும் முறியடிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் சாம்பியன்ஷிப் சென்னை தான் அடிக்க போகுது. ஏன்னா இதுக்கெல்லாம் முழு காரணமே தல தோனி. நம்ம சென்னை சிஎஸ்கே இருக்க வரைக்கும் நமக்கு எந்த பயமும் இல்லை. நம்ம சிஎஸ்கே டீம் ஜெயிக்குமா அப்படிங்கிறத பார்க்க கொஞ்ச நாள் பொறுங்க, எல்லா டீட்டெயிலும் உடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிஎஸ்கே பற்றி எல்லா அப்டேட்டும் உடனே வந்துகிட்டே இருக்கும். நன்றி மக்களே.